வணக்கம். செங்கோட்டையனும் வானதி சீனிவாசனும் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு ஒரே விமானத்தில் போயிருக்காங்க. என்னடா அது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இப்போ தான் சமீபத்தில் தான் செங்கோட்டையன் அமித்ஷா போய் சந்திச்சுட்டு வந்தார்னு சொல்லிட்டு அதிமுகவுக்குள்ளேயும் பாஜகவுக்குள்ளேயும் ஒரு லடாய் ஓடிக்கிட்டே இருக்குது. அமித்ஷா எப்படி சந்திக்கலாம், கட்சியிலேருந்து ஒருத்தரை நிப்பாட்டின பிறகு அவரை எப்படி சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு அமித்ஷா ஏற்படுத்தி கொடுத்தாரு. கட்சியிலேருந்து நிப்பாட்டல, அவர்கிட்ட இருந்த பதவி எல்லாத்தையுமே பிடிங்கியாச்சு. எடப்பாடி பழனிசாமிக்கு அவருக்கும் ஆகலை அப்படிங்கிறது தெரியுது. எடப்பாடி பழனிசாமி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா நினைக்கிறார் அப்படின்னு சொல்லி பாஜக தரப்பில் எல்லாருமே பேசுகிறாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி முக்கால்வாசி பேர் எடப்பாடி பழனிசாமி கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி நமக்கு தேவை அப்படின்னு சொல்லி அமித்ஷா நினைக்கிறார். டிடிவி தினகரனோ ஓபிஎஸோ கூட்டணியை விட்டு போனது கூட அவர் பெருசாக யோசிக்கவே இல்லை. போனால் போயிட்டு போகிறாங்க, அவங்கள எப்படி கொண்டு வரணும்னு தெரியும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமியே கட்சிக்குள்ளே வந்து முக்கால்வாசி எம்எல்ஏக்கள் அவர் கட்டுப்பாட்டில் வச்சுருக்கிறாரு, நிர்வாகிகள் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க, அவர் சொல்கிறத செய்கிறாங்க அப்படிங்கிறது அமித்ஷாவுக்கு தெரியுது. ஆனால் அமித்ஷா என்ன நினைக்கிறாரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு ஓபிஎஸ்ஸை, செங்கோட்டையனை இவங்களை எல்லாத்தையும் பயன்படுத்தினார். இப்போ செங்கோட்டையன் வெளியே போகிறார் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு நோக்கத்தோடு இருக்கிறாரு அப்படிங்கிறத பாஜக புரிஞ்சுக்கிச்சு. திரும்பவும் செங்கோட்டையனை வச்சே கார்னர் பண்ணுறாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு. அதனால் செங்கோட்டையனும் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அதுக்கு தகுந்த மாதிரி நடக்கிறார். ஆனால் அவர்கிட்ட வந்து பேசும்போது பார்த்திங்கன்னா ஒரு லாஜிக் இருக்குது, அந்த அவருடைய பேச்சில் ஒரு உண்மை இருக்குது. அவர் சொல்கிறது என்ன, இது வந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி தான் அதிமுக நகரணும். ஏன்னா புரட்சி தலைவி, புரட்சி தலைவர் இவங்கெல்லாம் வந்து இந்த வழி நடத்தின இந்த கட்சியை ஒன்றுமே வெற்றிங்கிறது ஒரு விஷயமே இப்போ வந்து இயல்பாக நடக்காமல் போயிடுச்சு. இயல்பாக வந்து அதிமுக கிடச்சிக்கிட்டு இருந்த ஒரு வெற்றி, இந்த வெற்றியை கிடைக்க மாட்டேங்குது. கிட்டத்தட்ட ஒரு 11 தோல்வியை சந்திச்சாச்சு, 2 தேர்தலை வந்து தவிர்த்தாச்சு. இப்படி தொடர்ந்து வந்து எடப்பாடி பழனிசாமி கையில் இருக்கிறது தப்பு. அதை தாண்டி பார்த்திங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகணும். இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ஒருங்கிணைந்த அதிமுக உருவாயிடும், எல்லோரும் இணைஞ்சிருவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் பேசியிருக்கிறார். என்னடா அது இவர் இப்படி பேசியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இப்போ வந்து அவர் திடீர்னு வந்து சென்னைக்கு போகிறாரு கோயம்புத்தூர்லேருந்து, அதுவும் வானதி சீனிவாசன் வேறு கூட்டிகிட்டு போகிறாங்க. ஏற்கனவே செங்கோட்டையனை நிர்மலா சீதாராமன் தான் இயக்கிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சொல்லிகிட்டு இருந்தாங்க. நாளைக்கு சரி பார்த்திங்கன்னா மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சென்னைக்கு வராங்க. அவங்க ஆனால் அவங்கள போய் சந்திக்க போகிறீங்களா அப்படிங்கிற கேள்வி கேட்டாங்க. ஆனால் இல்லை, அவங்கள சந்திக்க போகல, நான் முக்கியமான ஒரு உறவினரோட திருமணம், அந்த திருமணத்திற்காக நான் சென்னைக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. வானதி சீனிவாசன் ஒரு வேளை வந்து நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதுக்கும் கோயம்புத்தூரில் என்ன நடக்குது, அதிமுகக்குள்ளே என்ன பிரச்சனை, பஞ்சாயத்து அப்படிங்கிற நிர்மலா சீதாராமன்ட்ட பேசுறதுக்காக கூட போகலாம். ஜிஎஸ்டி விழிப்புணர்வு நிகழ்ச்சிக்காக தான் நிர்மலா சீதாராமன் வராங்க. அந்த நிகழ்ச்சியில் அவங்க கலந்துக்க போகிறாங்க. செங்கோட்டையன் வந்து தனிப்பட்ட முறையில் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நிர்மலா சீதாராமன் தான் இப்போது செங்கோட்டையன் மூலமாக அதிமுகவை இயக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு குடைச்சல் கொடுக்குறாங்க அப்படின்னு தெரியுது. இது இதனால தான் அண்ணாமலையும் விலகி நிற்கிறாரு. என்னென்னு கேட்டீங்கன்னா, அண்ணாமலை தான் சிஎம் கேண்டிடேட் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த கொண்டு வந்தாங்க. அவரும் அதுக்காக கடினமாக உழைச்சார். அது சிஎம் கேண்டிடேட்டாக இருந்தால் கண்டிப்பாக அண்ணாமலை இருந்தார்னா பாஜகவுக்கு ஒரு செல்வாக்கு ஒரு பேர் வரும் கண்டிப்பாக அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிர்மலா சீதாராமன் அந்த இடத்துல வச்சு பார்க்குறாங்க எல்லாருமே. நிர்மலா சீதாராமன் ஆதரவாளர்கள் எல்லாமே அதிமுக டாமினேட் பண்ணி அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, சிஎம் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் சிஎம், ஒரு பெண் தான் சிஎம்மாக இருந்தால் தான் மக்கள் வந்து விரும்புவாங்க. அதனால பார்த்திங்கன்னா நிர்மலா சீதாராமன் ஒரு ஜெயலலிதா இடத்துல வச்சு அவங்கள பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. அதுக்கான காய் நகர்த்தல் தான் செங்கோட்டையனை வச்சு நகர்த்துறாங்க. அதிமுகவுக்குள்ளே வந்து அவங்க உள்ள அதிமுக பாஜக கூட்டணிக்குள்ளே ஸ்ட்ராங்காக்கி உருவாக்கி அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு பொசிஷனில் அவங்க உட்காருவாங்க, அவங்களும் ஒரு ஜெயலலிதா அப்படிங்கிற மாதிரி காட்டுறதுக்கான ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியல, பார்க்கலாம். இது ஒரு சைடு ஓடிக்கிட்டு இருக்குது. இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா விஜய் களத்தில் இறங்கி கலக்கோ கலக்குன்னு கலக்கிட்டு இருக்காரு. திருச்சியில் பார்த்திங்கன்னா அவர் பண்ண ஒரு விஷயம் வந்து அவருக்கு ரோட் ஷோலாம் கொடுக்கவே இல்லை, அனுமதியே கிடையாது. அது பாட்டுக்கு அவர் பாட்டுக்கு வந்துட்டு உடனே பேசிட்டு உடனே கிளம்பி போகணும். கால் மணி நேரம் பிடிங்க. விஜய் கேட்டது கால் மணி நேரம் தான் கொடுத்தது, காவல்துறை கொடுத்தது 20 நிமிஷம் பேசிட்டு போங்க பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. மனுஷன் ஏர்போர்ட்டில் இருந்து இங்கே வந்து சேர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 6 கிலோமீட்டர் அவர் கொடுக்கப்பட்ட இடத்துல பேசுகிறதுக்கு கொடுக்கப்பட்ட இடம் 6 கிலோமீட்டர் தூரம். அந்த 6 கிலோமீட்டர் தூரத்தை வந்து அவர் கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 5 மணி நேரம் ஆச்சு. அவர் வந்து பேசுகிறதுக்கு வந்து காலையில் 10:15க்கு டைம் கொடுத்துருந்தாங்க. 10:15க்கு பேசிவிட்டு நீங்கள் அப்படியே இப்போ அரியலூர் பெரம்பலூர் போயிருங்க, திருச்சிக்குள்ளே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மாற்றுப்பாதைகளுக்கெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 5 மணி நேரமாக இந்த 6 மைல் தூரத்தை வந்து கடக்கிறதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட கால அவகாசம், தொண்டர்கள் கொடுத்த அலப்பறை எல்லாம் பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவருக்கு மத்தியானம் 3:30 மணிக்கு பேசுகிறார் மனுஷன். இதுக்கப்புறம் எங்கேயா அரியலூர் பெரம்பலூர்லாம் போய் என்ன பண்ண போகிறாரு அப்படிங்கிற மாதிரி எண்ணம்லாம் எல்லாத்துக்குமே இருந்தது. மனுஷன் போயிட்டார், அரியலூருக்கு போயிட்டார். திருச்சியிலேருந்து பார்த்திங்கன்னா அவங்க கிளம்பி போகிறதுக்கே பயங்கரமான ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. அப்புறமா அரியலூர் போயிட்டார். அரியலூருக்கு போகிறதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விஜய் வருவார்னு சொல்லி காத்திருந்தாங்க. அப்போயே மணி 8:30 மணி ஆயிடுச்சு. அரியலூர்லேயும் பார்த்திங்கன்னா பயங்கரமான இது. விஜய் வந்து இங்கே திருச்சியிலேருந்து வழி அனுப்ப போனாங்களா, டூ வீலர்லேயே வண்டி பின்னாடி போகிறாங்க, விரட்டிக்கிட்டு போகிறாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா பொண்டாட்டி பிள்ளைங்க எல்லாத்தையும் உட்கார வச்சுக்கிட்டு அந்த டூ வீலரை விரட்டும் போது அதெல்லாம் பார்க்கும்போது பகீருங்குது நமக்கெல்லாம். எப்படிடா இப்படி போன்றீங்க, ஏன்டா டே விஜய் உங்களை இப்படியெல்லாம் ஓட்டிகிட்டு வர சொல்கிறாரடா வண்டியை அப்படிங்கிற மாதிரி தோணுது. இதெல்லாம் எப்படி இதெல்லாம் அனுமதிக்கிற விஜய் இறங்கி பலார்னு ஒரு கன்னத்தில் அரைஞ்சு போட, குடும்பத்தோடு ஏன்டா வந்து தொலைறீங்க, போங்கடா வீட்டுக்கு போங்கடா அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆர்வம் இருக்கட்டும், ஒரு நடிகரை பார்க்குறக்கூடிய ஆர்வமாக இருக்கலாம், அது கூட வந்து இவ்வளோ பெரிய இதாக பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி தோணுது நமக்கெல்லாம். அதே போல் தான் இவர் அரியலூரில் வந்து 8:30 மணிக்கு வந்தார். பயங்கரமான உற்சாகமான வரவேற்பு தான். திருச்சி அரியலூர் ரெண்டு பக்கட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப தான். அவர் வந்து பேசினது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா திமுக அட்டாக் பண்ணி தான் பேசினார்.
அப்போ அரியலூரில் கொஞ்சம் வந்து அந்த திமுக அட்டாக்கு இதெல்லாம் விட்டுட்டு அவர் கொஞ்சம் அப்படியே சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிச்சிட்டார். அது இந்த கும்பலில் பார்த்துட்டார், பெண்கள் அதிக அளவில் குழந்தைகளோட அவங்க காத்திருந்தது, ரொம்ப நேரம் காத்திருக்கிறாங்க. அங்கெல்லாம் மத்தியானத்தில் பேசிட்டு போக வேண்டியது. ஆனால் அவர் நைட்டு 8:30 மணிக்கு தான் போகிறார். இதெல்லாம் எம்ஜிஆர் காலத்தில் பார்த்த ஒரு விஷயந்தான். அதுபோல் தான் இப்போ வந்து மாட்டிக்கிச்சு. அப்போ கூட அவர் விஜய் பேசும்போது கூட, உங்களை விட, உங்கள் பாசத்தை விட, உங்களுடைய அன்பை விட இந்த உலகத்தில் வேறு என்ன பெருசாக எனக்கு வேணும்? நான் பார்க்காத காசா, நான் சம்பாதிக்காத காசா, என்னை எவ்வளோ பெரிய உயரத்தில் கொண்டு போய் உட்கார வச்சிங்க, உங்களுக்காக உழைக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம், உங்கள் வீட்டில் ஒருத்தனாக என்னை நினைக்கிறீங்களா, அதுவே எனக்கு பெருமையாக இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் கொஞ்சம் அப்படியே அவங்க ஆள் மனசை போய் தட்டுற மாதிரி பேசி விட்டார். என்னடா இது, எவ்வளோ பணம், எல்லா பணத்தையும் நான் சம்பாரிச்சிட்டேன், பணம் எனக்கு முக்கியமானதே கிடையாது, அரசியலுக்கு நான் வந்தது சம்பாதிக்க இல்லை, பணம் சம்பாதிக்கிறதுக்கே கிடையாது, உங்களுடைய அன்பை சம்பாதிக்க தான் வந்திருக்கிறேன், எனக்கு எதுவுமே தேவை கிடையாது, ஆனால் எனக்கு உங்களுக்காக நான் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும்தான் எனக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். அப்படி அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது விஜய் பேசுகிறாரு. ஏன்னா திருச்சியில் அவர் பேசும்போது பார்த்திங்கன்னா அவருடைய மைக்கு வேலை செய்யலை, அதுவே மிகப்பெரிய ஒரு குறைபாடாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அவர் அரியலூரில் பேசும்போது மைக்கெல்லாம் நல்லா வேலை செஞ்சுது. அதுக்கப்புறம் அவருடைய பேச்சு அதை கேட்குறதுக்கு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. இந்த மாதிரி ஆர்வமாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா விஜய் என்ன செஞ்சார், அப்போ விஜயோட பேச்சை கேட்குறதுக்கு ஒரு ரசிகர் வந்து கம்பியை பிடிச்சிட்டு ஏறிக்கிட்டு கிடக்குறாரு. எதையாவது சாக்கு அடித்து மனுஷன் ஏற்கனவே திருச்சியில் 10 பேர் ஆஸ்பத்திரியில் போய் மூச்சு விட முடியாமல் மயக்கம் போட்டு விழுந்து அவங்கள தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் போட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஏதோ ஒரு பஞ்சாயத்து ஆகி போச்சுன்னா அது விஜய்க்கு கெட்ட பேர் ஆகிடும்ல. சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா ஆம்புலன்ஸ் வந்தது, விஜய்க்கும் வந்து ஆம்புலன்ஸ் வந்தது. அது மெயின் ரோடு, அங்கே பக்கத்தில் ஆஸ்பத்திரிலாம் இருக்குது. அவர் மரக்கடைக்கிட்ட பேசும்போதெல்லாம் அங்கெல்லாம் ஆஸ்பத்திரிலாம் இருக்குது, அங்கே ஆம்புலன்ஸ் அடிக்கடி வரக்கூடிய இடம்தான். ஆம்புலன்ஸ் வந்தது, என்னடா இது எடப்பாடி பழனிசாமிக்கு ஆம்புலன்ஸ் விடுற மாதிரி விஜய்க்கு ஆம்புலன்ஸ் விட்டிங்களாடா அப்படிங்கிற மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டாங்க. ஆனால் உண்மையிலே அங்கே ஆஸ்பத்திரி இருக்குது, இருக்கிறனால வந்து ஆம்புலன்ஸ் வரதான் செய்யும். ஹைகோர்ட்டே வந்து கண்டிச்சிருக்கு எடப்பாடி பழனிசாமியை, ஆம்புலன்ஸ் போகிற பாதையில் நீங்கள் போய் கூட்டத்தை போட்டுக்கிட்டு அங்கே ஆம்புலன்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லி எப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஹைகோர்ட்டே வந்து திட்டியிருக்கு. அதனால் வந்து ஆனால் விஜய் இதுக்கு முன்னாடி சொல்லிட்டாரு, நம்ம கும்பலில் பேசிகிட்டு இருக்கும்போது ஆம்புலன்ஸ் வந்தால் வழி விட்டுருங்கப்பா, யாரும் எதுவும் பண்ணிடாதீங்க அப்படின்னு. அதே போல் வழி விட்டாங்க, வழியெல்லாம் விட்டுட்டு இது பண்ணாங்க. அரியலூரில் நடந்த இந்த விஷயத்துக்கு பார்த்திங்கன்னா அவர் பேசிகிட்டு இருக்கும்போது ஒருத்தன் இப்படி கம்பியில் ஏறும்போது, தம்பி டேய் இறங்குடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் கூட வெளியே நிற்கிற பையன்ட்ட, ஏ அவர் இறங்க சொல்லு பிரதர், என்ன பிரதர் இப்படி பண்ணிகிட்ருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி அவரை இறக்கி விட்டாங்க. இறக்கி விட்ட பிறகு அப்புறம் பேசினார். ஆனால் நேற்றுல வந்து பார்த்திங்கன்னா அவர் பேச வேண்டியது திருச்சி, அரியலூர், பெரம்பலூர். பெரம்பலூர் பேச முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா இப்போ இங்கேயே 8:30 மணி ஆயிடுச்சு. அவர் வண்டி ரொம்ப மெதுவாக தான் போக வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்குது. ரொம்ப மெதுவாக கூட்டிகிட்டு போகிறாங்க விஜய். விஜய் வந்து வேகமாக போகணுன்னு தான் ஆசைப்பட்றாரு. ஆனால் ரசிகர்கள் வந்து அப்படியே சூழ்ந்துக்கிறாங்க, வண்டியை நகர்த்தவே முடியல, ரொம்ப மெதுவாக வண்டி நகருது. அப்போ என்ன பண்ணுறதுன்னே அவங்களுக்கும் ஒன்றும் புரியலை.
குறிப்பிட்ட டயத்துக்கு குறிப்பிட்ட இடத்துக்கு போகவே முடியல. இனிமேல் காவல்துறைக்கெல்லாம் சனி ஞாயிறு ரெஸ்ட்டே இருக்காது போல இருக்குது. எப்போ விஜய் வராரு, எங்கே பேசுகிறாரு, என்ன பேச போகிறாரு, என்ன பண்ணுறது, ஏன்னா டிராஃபிக்கை சமாளிக்கிறதே பெரும்பாடு அவங்களுக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அடுத்த வாரம் சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ண போகிறான்னு தெரியல. இப்போ பெரம்பலூரில் வந்து கேன்சல் பண்ணிட்டார். ஏன்னா போகும்போதே பார்த்தீங்கன்னா அவர் எப்படியா இருந்தாலும் 8:30 மணிக்கு அங்கே வந்துடுவேன்னு சொல்லியிருந்தார். 8:30 மணிக்கு வரல, 10:30 ஆச்சு, 11 ஆச்சு. ஏன்னா மனுஷன் வந்து வரவே இல்லை. கண்டிப்பாக வருவார்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க, வரல, வருவாரா மாட்டாரா அப்படின்னு சொல்லி காத்தே இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு தலைவருக்கு வந்து காத்திருப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ரொம்ப ரேரு. இது விஜய் கிடச்சிருக்குது, இந்த விஷயம் கிடச்சிருக்கு, இதை பயன்படுத்துகிறாங்க. பார்க்கலாம் என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பெரம்பலூருக்கு விஜய் போகாமல் நேராக என்ன செஞ்சிட்டாரு, குன்னத்தில் இருந்த மக்களை பார்த்துட்டு அப்படியே கையாட்டிக்கிட்டு அப்படியே பைபாஸில் போயிட்டு சென்னைக்கு போயிட்டார். சென்னைக்கே போயிட்டார். அவர் வந்து அடுத்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணுவார். பெரம்பலூரை வந்து ரத்து பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏற்கனவே பெரம்பலூரில் தான் ஒரு ரசிகர் வந்து மாநாட்டுக்கு போய் அங்கே அவருடைய விஜயோட பாடி கார்டெலாம் தூக்கி அவனை விட்டெறிஞ்சதில்லை, கைகள்லாம் முறிஞ்சதுன்னா என்ன ஆகும்னு சொல்லி அவங்க அம்மாலாம் பேசினாங்கல்ல, அந்த பையன் அங்கே தான் இருக்கிறாப்புல. ஒரு வேளை அங்கே போய் அவன் பையனை பார்க்கலாம் இப்படிலாம் நினச்சிருப்பார் போல இருக்குது. நிறைய அப்படியே இதாயிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ரெண்டு சம்பவங்கள் தான் வந்து அரசியல் வட்டாரத்தில் நேற்று பரபரப்பாக பேசப்பட்டது. குறிப்பாக பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் சென்னைக்கு போயிருக்காரு, கண்டிப்பாக நிர்மலா சீதாராமனை சந்திக்க போகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் சிஎம் ஆகணும்னு முயற்சி பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் இப்போ பாஜக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசுகிறாங்க. அதுக்கான முயற்சியை செங்கோட்டையன் மூலமாக எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி பரபரப்பான பேசப்பட்ட விஷயம். நன்றி, வணக்கம்.